அப்ப எல்லாரும் வாங்க.
அண்ணே டீம் கேப்டன் ரெடியானே? அண்ணே எல்லாரும் கிட்ட வந்துருங்கண்ணே, கொஞ்சம் ஓரமா வந்திருக்கா. ஓகே, your time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஸ்ரீ ஆண்டிகுளம் கருப்புசாமி துணையோடு புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் CK ராஜ பிரபு அவரது ஸ்ரீ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு ஆட்ட நாயகன் வெட்டு கார்த்தி சார்பாக மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி மானு மானு கவனமா இருக்குங்க, நிதானமா ஆடுங்க, ஒன்னும் அவசரம் இல்லை. ஆமா, நவீன மானு சிறப்பா இருக்குங்க. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் ஆண்டிகுளம் கருப்புசாமி துணையோடு புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பந்தய மாட்டினுடைய புதா மகன் CK ராஜ பிரபு அவரது ஸ்ரீ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நான்
அப்ப வந்துருங்க, அப்ப வாங்க, பின்னாடி பின்னாடி வாங்க, பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க.
அப்ப முன்னால் நிற்கிறார். அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகர் மண்ணிற்கு பெருமை சேர்த்துடார்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
இதற்கு அடுத்தபடியாக கல்லம்பட்டி மோட்டார் சார்பாக புதுச்சுக்காம்பட்டி புலுங்குடி கருப்பர் துணையோடு ஆசை தம்பி அம்பலம் அவரது தௌலத்து காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஏஎம்
ஸ்போர்ட்ஸ் வேர் தம்பி ராஜா ஒழுங்கா எழுதி கொடுக்க கூடாதா? என்ன எழுதிருக்க? தமிழ் எழுதுறியா இங்கிலீஷ் எழுதுறியா? எந்த கதையும் இல்ல, தெலுங்கு தெலுங்கு மாதிரியே இருக்கு.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். எய்ம் ஸ்போர்ட்ஸ் வேர் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை தாலுகா
வடபழம் கலியுக மை ஐயனார்களும் இதோ ஆடுகளத்தில்.
வந்துட்டாங்க, உள்ள வந்துட்டாங்க, டீம் வந்துட்டாங்க, மாடு மட்டும் கொண்டு வாங்க. டீம் உள்ள வந்துட்டாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை தாலுகா மாந்தாங்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற வடவளம் கலியுக மெய் ஐயனார்கள் உள்ள வந்துட்டாங்க. மாடு கொண்டு வந்திருக்க, மாடு கொண்டு வந்திருக்க, மாடு கொண்டு வந்திருக்க, மாடு கொண்டு வந்திருக்க.
அது மாட வாடி வாசல் கிட்ட வச்சுக்கோங்க. போய் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
Hello hello, aim sports wear, aim sports wear, aim sports wear. Pudukkottai மாவட்ட மண்ணின் மன்னர்கள் தொண்டைமான் மன்னனை புகழ் ஓங்கிடா வடவளம் கலியுக மெய் ஐயனார் குழு வீரர்கள் உள்ளே வந்துவிட்டார்கள். கல்லம்பட்டி புது சுக்காம்பட்டி
கல்லம்பட்டி மோட்டார் சார்பாக புதுசுக்காம்பட்டி புழுங்குடி கருப்பர் துணையோடு ஆசை தம்பி அம்பலம் அவரது தௌலத்து காலை உடனடியாக ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
மாடு கொண்டு வாங்க, மாடு கொண்டு வந்துருக்க, மாடு கொண்டு வந்துருக்க, வாடிவாசல் பக்கத்துல கொண்டு வந்துருக்க. புது சுக்காம்பட்டி புலுங்குடி கருப்பர் துணையோடு ஆசை தம்பி அம்பலம் அவரது தௌலத் காலை வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். அப்போ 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 முன்னாடி இருக்கிறவங்க தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், இங்கிட்டு வாங்க. போ, நல்லா கும்பிடுறேன், இங்கிட்டு வாங்க, இந்த பக்கம் வந்துருங்க. போ, மாடு மறைச்சிச்சுன்னா
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எஸ் ஆண்டிகுளம் கருப்புசாமி துணையோடு புது தாமரைப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு அண்ணன் CK ராஜ பிரபு அவரது ஸ்ரீ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த கண்ணகி நகருக்கு பெருமை சேர்த்துதா. மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மேலூர் நகர் காஞ்சி வனம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்கள் களமளித்து விட 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
5 நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டி அடிக்கிறார்.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
அடே வாழ்ல ஒரு ஆள், அண்ணே வாழ்ல ஒரு ஆள், அண்ணே வாழ்ல ஒரு ஆள், கொஞ்சம் கவனமா. சீட்டி அடிக்கிறார்.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக.